அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸஹீஹ் புகாரி 44, அத்தியாயம் 2, ஈமான்எனும்இறைநம்பிக்கையின் தொடர்ச்சி. தம் உள்ளத்தில் ஒரு வால் கோதுமையின் அளவு நன்மை இருக்கும் நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹு என்று கூறியவர் நரகிலிருந்து வெளியேறி விடுவார். மேலும் தம் இதயத்தில் ஒரு கோதுமையின் அளவு நன்மை இருக்கும் நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹு சொன்னவரும் நரகிலிருந்து வெளியேறி விடுவார். மேலும் தம் உள்ளத்தில் ஓர் அணு அளவு நன்மை இருக்கும் நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹு கூறியவரும் நரகிலிருந்து வெளியேறி விடுவார் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அனஸ் ரலி அறிவித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மை என்று கூறினார்கள் என மேற்கண்ட நபிமொழியில் குறிப்பிட்டிருக்கும் இடங்களில் எல்லாம் ஈமான்எனும்இறைநம்பிக்கையின் என்று குறிப்பிடப்பட்டுள்ளன என்று அனஸ் ரலி அறிவிக்கும் மற்றோர் அறிவிப்பில் காணப்படுகிறது.